போது எசேக்கியேல் 9ஆம் அதிகாரத்துல கர்த்தர் வந்து தேசம் அருவருப்புகளால் நிறைந்திருக்கிறது பார்க்கிறார். பார்க்கும் பொழுது கர்த்தர் சொல்றதான ஒரு வார்த்தை, தேசத்தில் நடத்த அக்கிரம நிமித்தம் அருவருப்புகள் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களின் மேல் முத்திரை போடு அப்படிங்கிறார். இந்த பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களின் மேல் முத்திரை போடு அப்படின்றா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க எல்லாருமே பர்சனலி காடோடு இருக்கிறவங்க தான். அப்படி இருக்கிறனால தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, தேசத்தின் ஒரு அக்கிரமம் நடக்கும்போது அவங்களால தாங்க முடியல, அவங்க அழுகுறாங்க. இந்த அழுது ஆண்டவரே இது எப்படியாவது மாறணுமே, இப்படி ஒரு குரூப் எப்பவுமே இருக்கும். எலியா காலத்துல கூட ஏசபேலுடைய பந்தியில போய் உட்கார்ந்த தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க, கெபில மறைஞ்சிருந்த தீர்க்கதரிசிகள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த அக்கிரமத்தை கண்டு ஓடி போய் ஒளிஞ்சு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறவங்க. சோ இந்த ஜெபம் வந்து இந்த தேசத்துக்கான ஒரு மாற்றத்தை ஒரு நாள் கொண்டு வரும். எப்ப கொண்டு வரும் தெரியாது, ஆனா கொண்டு வரும் இந்த இவங்க ஜெபிக்கிறது. நான் சொல்லக்கூடியது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கர்த்தர் அதே 9ஆம் அதிகாரத்துல பின்னாடி வரும்போது என்ன சொல்றாரு, அழுகிறவர்கள் மேல் முத்திரை போடு. ஏன்? நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலிருந்து தொடங்கும் காலமாய் இருக்கு. கீழே சொல்லிட்டே வர்றாரு, நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலிருந்து தொடங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பெருமூச்சு விட்டு அழுகிறவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள மட்டும் காப்பாத்திருங்கிறாரு, அவங்கள எதுவும் பண்ணாத, அவங்கள வெளியே கொண்டாந்துரு அப்படிங்கிறாரு. சோ அப்ப அந்த என்னுடைய பிரேயர் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த ஜனம் காப்பாற்றப்படணும், இந்த தேசம் காப்பாற்றப்படணும் அப்படிங்கிற அளவுல இருக்கணும். திருப்பியும் சொல்றேன், இந்த ஜெபிக்கிறவன் ஃபர்ஸ்ட் தேவனோட இருக்கிறவனா உகந்தவனா இருக்கணும். இவன் பணத்தாசை பிடிச்சவனா, பொருளாசை பிடிச்சவனா, ஜாதி வெறியனா, அப்புறம் பல விதமான காரியங்களை உடையவனா இருந்துட்டு ஒரு கூட்டத்தை நேசிச்சு ஒரு கூட்டத்தை வெறுத்து பணப்பிரியனா இருந்துட்டு இவன் போய் அழுதாலும் புலம்பினாலும் ஒரு பிரயோஜனம் இருக்காது. உள்ளுக்குள்ள இருக்கிற நீ ஊற்று நல்லா இருந்தாதான் வெளியே வர தண்ணி நல்லா இருக்கும். அவர் உள்ளதான் பாக்குறாரு, இந்த ஜபிக்கிற ஆளா உள்ளதான் பாக்குறாரு. இப்போ யூதாஸ் போய் ஆண்டவரே இந்த இஸ்ரவேலை காப்பாத்தும்னு அவன் ஜெபம் பண்ணா என்ன ஆகும்? பொருளாசையை வச்சுக்கிட்டு இயேசுவை காப்பாத்தி காத்தி கொடுக்க போறதா இதே யூதாசு உட்காந்து ஜெபிச்சா என்ன ஆகும்? கர்த்தர் சொல்வார், முதல்ல நீ மனம் திரும்புடா, அதுக்கப்புறம் அவங்க மனம் திரும்பத்துக்கு ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்வார். அதே தான் பல பேருடைய ஜெபம் இன்னைக்கு அந்த நிலைமையில தான் இருக்கு. முதல்ல அவங்க ஆத்மா பரலோகத்துக்கு போறது ரெடி பண்ண பிறகுதான் அடுத்த ஆத்மாவை கூட்டு போறதை பத்தி அவங்க ஜெபம் பண்ணணும். ஆயத்தப்படு, ஆயத்தப்படுத்து. ஆயத்தமே படாம ஆண்டவரே சொல்ற, உன் கண்ணில் உள்ளதை ஃபர்ஸ்ட் எடுத்துரு, அதுக்கப்புறமா அடுத்தவங்க கண்ணில் எடுக்கலாம் அப்படிங்கிறார். அப்படி இருக்கும்போது அப்படி ரெடியானவங்க போய் ஒரு ஜெபம் பண்றாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த ஜெபத்திற்கு அந்த உகந்ததாக அந்த பட்டணம் இருக்குமானால் அந்த ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பட்டணம் அதுக்கு உகந்ததா இல்லாவிட்டால் அந்த பட்டணத்துக்குள்ள இருக்கிற அவர்களாவது பாதுகாக்கப்படுவார்கள். ஜெபிக்கிறவர்கள், உண்மையா ஜெபிக்கிறவங்க. ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு எசேக்கியேல் புஸ்தகத்துல, தானியேல், நோவா, யோபு போன்றவர்கள் புருஷர்கள் அங்கே இருந்தாலும் அவர்கள் தங்களை தப்புவித்துக் கொள்வார்களே அல்லாமல் அவங்க குமாரனை கூட தப்பிக்க முடியாதுன்னு சொல்றாரு. அவங்கள மட்டும்தான் பாதுகாக்கும், மத்தவங்களை பாதுகாக்காது அப்படிங்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னா, இவங்களுடைய அந்த ஊக்கமான ஜெபத்துக்கு தகுதி வாய்ந்ததாக அந்த பட்டணமோ அந்த ஜனங்களோ இல்லை. சரி, இப்ப நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இதுக்காக ஜெபம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையா? கண்டிப்பா ஜெபம் பண்ணணும். ஏன்? அவங்க மனம் திரும்புதலுக்கு நீ ஜெபம் பண்ணா அவன் மனம் திரும்பா விட்டாலும் அந்த ஜெபம் நம்மை காப்பாத்தும். ஒரு சிம்பிளான உதாரணத்துல சொல்லணும்னா, யோபு நண்பர்களுக்காக ஜெபம் பண்ணினான், கர்த்தர் அவன் சிறையிருப்பை திருப்பினார். 42ஆம் அதிகாரம் யோபு புஸ்தகம். அப்ப என்ன அர்த்தம்னா, அதுலயும் ரொம்ப பர்டிகுலரா ஒரு வேர்டு இருக்கும், கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார்னு. இந்த நண்பர்கள் தப்பு செஞ்சிட்டாங்க, ஆண்டவரோட கோவம் அவங்க மேல இருக்கு. இப்ப இவங்க போன உடனே இவங்க என்ன செய்யறாங்க, ஆண்டவர்கிட்ட போகும்போது ஆண்டவர் சொல்றாரு, யோபு ஜெபம் பண்ணாதான் உங்களை நான் கேட்பேன், நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. யோபுவை பாக்குறாரு, இவன் எப்படி ஜெபம் பண்றான். இப்ப யோபுக்குள்ள என்ன வரக்கூடாது? குரோதம் வரக்கூடாது, நண்பர்கள் மேல கசப்பு வரக்கூடாது, இது எதுவுமே இருக்கக்கூடாது. இது எதுவுமே இல்லாம அவன் ஜெபம் பண்ணணும். அப்போ அவனுடைய பர்சனல் குவாலிட்டிஸும் வெரி இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் அவன் ஜெபம் பண்றான், கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார், யோபுவோட சிறையிருப்பை மாற்றினார். அப்போ அந்த ஜெபம் குறைஞ்சபட்சம் என்னையாவது காப்பாற்றும். ஆனா நான் பண்ணும்போது என்னையாவது காப்பாற்றணும் ஜெபம் பண்ணக்கூடாது, உண்மையுமா அவனுக்காக ஜெபம் பண்ணணும். சோ இப்படித்தான் இந்த கடைசி காலத்துல ஜெபம் இருக்கணும். கடைசி காலம் பூமி கொடுமையினாலதான் நிறையும். இது என்ன பேண்டமிக், இதை விட மோசமான பேண்டமிக்ஸ் எல்லாம் வரும். நான் சொல்லல, சயின்டிஸ்டே சொல்றாங்க, பைபிளும் சொல்லுது. மோசமான காலகட்டங்கள் வரும், சூழ்நிலைகள் வரும், இயற்கை பேரழிவுகள் வரும். What ever it is, எது வந்தாலும் சரி, என் ஜெபத்துல எனக்கு தொய்ந்து போகவே கூடாது. நான் ஜெபம் பண்ணிட்டே இருக்கணும். ஃபர்ஸ்ட் நான் சரியா இருக்கணும், அடுத்து நான் ஜெபம் பண்ணணும். அந்த ஜெபம் ஒன்று அவர்களை காப்பாற்றும், அவர்கள் தகுதி இல்லாதவர்களாக இருந்தால் அது என்னை காப்பாற்றும். சோ இதுதான் அந்த பிரேயருடைய அடுத்த கட்ட ரொம்ப இம்பார்ட்டன்ட்.